அரங்கில் மொத்தமாக 5 பேர்கள் பேச இருந்தார்கள். ஆனால் இதை மாற்றி வைத்ததால் யாரெல்லாம் இன்று இங்கு வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் 5 பேர் 2 பேர் இப்பொழுது பேச இருக்கின்றோம். ஒன்று முனைவர் சபாரத்னம், இன்னொன்று நான் ஏஜி மேனன். இதன் முறைப்படி நான் சில செய்திகளை சொல்லிவிட்டு நண்பர் சபாரத்னத்திற்கு அவையை உடனே நான் அளித்து விடுவேன். நான் லெய்டன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வேலை செய்து 2005 ஓய்வு பெற்றேன். ஓய்வு பெற்ற பிறகு இப்பொழுது அமிர்தா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். முழுமையாக இல்லை, அப்பப்பொழுது வந்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருப்பேன். நான் உடனே சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு பிறகு தேவை இருந்தால் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசலாம். அதாவது என்னை பற்றிய விவரங்கள் அல்லது மற்றவர்களை பற்றிய விவரங்கள். Copper plates to silver plates, Cholas, Dutch, Buddhism அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பு. செப்பேடுகள், வெள்ளி ஏடுகள், சோழர்கள் வெளிநாட்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டில் வந்த டச்சுக்காரர்கள், அந்த நேரத்தில் இருந்த புத்த மதம். முதல் முதலாக ராஜராஜ சோழன், அதன் பிறகு அவருடைய மகன் ராஜேந்திர சோழன், அதன் பிறகு குலோத்துங்க சோழன். சோழர் பரம்பரையிலே இந்த 3 பேரும் இப்பொழுது நான் கூறக்கூடிய கட்டுரைக்கு அடிப்படையான 3 மன்னர்கள். இது 10ஆம் நூற்றாண்டின் இறுதியும் 11ஆம் நூற்றாண்டின் முதல் பகுதியும் சேர்ந்த மன்னர். இவர் செய்த பல நல்ல செயல்களிலிருந்து ஒரே ஒரு செயலை மட்டும் எடுத்து கூற விரும்புகின்றேன். இவர் பலருக்கும் பல நிலங்களையும் மானியங்களாக பல கொடுத்திருக்கின்றார், பல கிராமங்களையும் கொடுத்திருக்கின்றார். அதில் ஒன்று நான் சொல்லக்கூடியது ஒரு famous endowment of Rajaraja is related to a Buddhist monastery in Nagapattinam. நாகப்பட்டினத்தில் ஒரு புத்த விகாரம் கட்டுவதற்காகவும் அதற்குரிய செலவிற்காகவும் அவர் நிலங்களை கொடுத்தார்.
இப்பொழுது என்னுடைய இந்த ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சி ராஜராஜ சோழனிலிருந்து கடைசியாக டச்சுக்காரர்கள் வரும் வரையிலும் ராஜராஜர் இந்த புத்தர்களுக்கு கொடுத்த சில கிராமங்களுக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி மட்டும்தான் இப்பொழுது நான் கூற விரும்புகின்றேன். அவர்கள் ராஜராஜர் கொடுத்த அந்த செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்ட சில கிராமங்கள், ராஜேந்திர சோழன் காலத்தில் கொடுத்த சில கிராமங்களினுடைய பெயர்கள், ராஜேந்திர சோழ காலத்தில் வந்த சில செப்பேடுகள், குலோத்துங்க சோழனுடைய காலத்தில் வந்த செப்பேடுகள். இந்த செப்பேடுகளுக்கு ஒரு வரலாறே இருக்கின்றது. என்றால் இந்த செப்பேடுகள் அனைத்தும் நம்முடைய தமிழ்நாட்டில் இப்பொழுது இல்லை. இந்த செப்பேடுகளுடைய பெயரே பெரிய லெய்டன் செப்பேடுகள், சிறிய லெய்டன் செப்பேடுகள் என்ற. லெய்டன் என்பது நெதர்லாந்து நாட்டில் உள்ள ஒரு சிறிய ஊர். அந்த ஊரிலே ஒரு லெய்டன் பல்கலைக்கழகம் இருக்கின்றது. அந்த லெய்டன் பல்கலைக்கழகத்தில் உள்ள நூல் நிலையத்தில் இருக்கின்ற இந்த செப்பேடுகள் தான் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்த செப்பேடும், அதற்கு பிறகு ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் வந்த செப்பேடுகளும், குலோத்துங்க சோழனுடைய காலத்தில் வந்த செப்பேடுகளும். டச்சுக்காரர்கள் இங்கு வந்த பொழுது இந்த செப்பேடுகளை எடுத்துக்கொண்டு அந்த நாட்டிற்கு போய்விட்டார்கள். இப்பொழுது இருந்தாலும் இந்த செப்பேடுகள் நல்ல முறையில் அந்த நாட்டு நூலகத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த செப்பேடுகள் தான் என்னுடைய ஆராய்ச்சிக்கு தொடக்கம். அந்த செப்பேடுகளில் கூறப்பட்ட கிராமங்கள். ராஜராஜ சோழனும் அவருடைய மகன் ராஜேந்திர சோழனும் தான் நான் கூறியது போல the larger Leiden plates, அதன் பிறகு கூறப்பட்ட த ஸ்மாலர் லெய்டன் பிளேட்ஸ். அது முதலில் கூறியது, அதாவது ராஜராஜனுடையது 1144 கிறிஸ்துவுக்கு பிறகு, அதற்கு அடுத்ததாக 1046. இந்த செப்பேடுகளினுடைய ஒரு பகுதி வடமொழி சமஸ்கிருதத்திலும் மற்றொரு பகுதி தமிழிலும் எழுதப்பட்டிருக்கின்றது. முதலாவது இதில் வரக்கூடிய கிராமத்தினுடைய பெயர் ஆனைமங்கலம் என்றது. என்றால் இந்த ஆனைமங்கலத்தை ராஜராஜ சோழன் இந்த புத்தர்களுக்கு கொடுக்கின்றார். இந்த புத்தர்கள் இந்தோனேஷியாவிலிருந்து, ஸ்ரீவிஜயா இந்தோனேஷியாவிலிருந்து வந்த வாணிபத்திற்காக இங்கு வந்தவர்கள். அவர்கள் அது ராஜராஜா இந்த கிராமத்தை கொடுக்க காரணம் அவர்கள் கட்டிய ஒரு புத்த விகாரத்திற்காக. அந்த விகாரத்தின் அப்பொழுது இருந்த பெயர் சூளாமணி பத்ம விகாரம். அது கெட்டியது சூளாமணி பத்மா. அது கெட்டப்பட்ட இடம் வந்து நாகப்பட்டினம். இதுதான் செப்பேடுகளினுடைய சில ஏடுகள். அந்த இரண்டாவது நடுவிலே இருக்கக்கூடிய அந்த ஏட்டில் அங்கிருந்து பார்த்தால் தெரியுமோ என்று தெரியாது, அதில் ஆனை மங்கலம் என்று, அதாவது இது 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 ஆனை மங்கலம், ஆனை மங்கலம், அதாவது நடுவிலே இருக்கக்கூடிய ஏட்டின் 8ற்கும் 10ற்கும் இடையே 9 என்று நான் கையால் எழுதிய ஒரு இடம். அதில் தான் ஆனைமங்கலம் பள்ளிச்சந்தம் என்று இருக்கின்றது. இந்த கிராமத்தை தான் ராஜராஜ சோழர் இவர்களுக்கு இந்த புத்த விகாரத்திற்காக கொடுத்தது. இதுதான் நம்முடைய இந்த செப்பேடுகளில் ஒன்று. அடுத்ததாக குலோத்துங்க சோழனுடைய செப்பேடுகள், அது ஸ்மாலர் அண்ட் லேடன் பிளேட்ஸ் என்று. ஸ்ரீவிஜயா இது இந்தோனேஷியாவிலிருந்து அவர் வந்து 2 குழுக்களை வந்து அனுப்பியிருந்தார் குலோத்துங்கனுக்கு 1090. ஏன் அனுப்ப காரணம் என்ன என்றால், அவர்களுக்கு கிராமங்கள் போராது, மேலும் சில கிராமங்கள் தேவை. அது மட்டுமல்ல, இந்த கிராமங்கள் முழுவதும் அவர்களுக்கு கீழே வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளும் இருந்தது. அதே போல குலோத்துங்க சோழன் அதையெல்லாம் செய்து கொடுத்தார். ஆனால் அங்கே கட்டிய அந்த 2 புத்த விகாரங்களுக்கும் அவர்களுக்கு ஒன்று ராஜேந்திர சோழ பெரும்பள்ளி, இன்னொன்று ராஜராஜ சோழ ராஜராஜ பெரும்பள்ளி என்ற பெயர்கள் நம்முடைய சோழ மன்னர்களின் பெயர்களை அதற்கு கொடுத்து விட்டார்கள். இந்த சிறிய செப்பேடுகள், குலோத்துங்கனுடைய செப்பேடுகள், அது எந்த இடத்தில் இந்த விகாரம் கட்டப்பட்டுள்ளது என்றும் எத்தனை கிராமங்கள் இந்த விகாரத்திற்காக கொடுத்திருக்கிறோம் என்பதையும் இதில் குறித்திருக்கின்றார். அதன்படி 9, 9 வில்லேஜஸ், 9 கிராமங்களை இந்த புத்த விகாரத்திற்கு கொடுத்திருக்கிறார். இதன் இந்த 9 விகாரங்கள், சாரி, இந்த 9 கிராமங்கள், இந்த கிராமங்கள் 13க்கும் 35க்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வரிகளில் இந்த கிராமங்களை பற்றி குறிக்கின்றார். இந்த கிராமங்கள் முழுவதும் இந்த புத்த மதத்திற்காக வந்த அந்த ஸ்ரீவிஜயாவிலிருந்து வந்த அந்த குழுக்களுக்கு கொடுத்து விடுகின்றார். அதில் குறிப்பு